உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல ஊர்களுக்கு பல பெண்களை அழைத்து சென்று உல்லாசமாக இருந்த, அதுவும் குறிப்பாக சமூகத்தில் ஜாதி சண்டையை உருவாக்கி பதற்றத்தை உருவாக்கி அதன் மூலம் தன்னை வரலாற்று ஆய்வாளராக காட்டிக்கொண்டு அதில் வரும் பணத்தை கொண்டு உல்லாசமாக இருந்த செந்தில் மல்லரோட காணொளி தான் இந்த காணொளி. நம்ம நேற்று முன்தினமே பதிவு பண்ணியிருந்தோம். இரவு நமக்கு தகவல் கிடைச்ச உடனேயே பதிவு பண்ணியிருந்தோம், அவர் மேலே ஒரு கற்பழிப்பு புகார் வந்திருக்குன்னு. அது உண்மையாகி அவர் அன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது பற்றிய முழு தகவல்களும் சமூக வலைதளங்கள்லையும் நியூஸ் பேப்பர்கள்லையும் எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் போட்டாங்க. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம ஏன் செந்தில் மல்லரை வந்து பேசணும்? நமக்கு என்ன அவசியம் இருக்குது? நமக்கு என்ன தேவை இருக்குது? நம்ம மறவர் சமூக வரலாறு, மறவர் சமூகத்தோட பிரச்சனைகளை பற்றி, தேவர் சமூகத்தை பற்றி, கள்ளர் சமூகத்தை பற்றி, அகமுடையார் சமூகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளை பற்றி. நம்ம ஏன் செந்தில் மல்லரை பற்றி பேசணும்? அதுக்கான தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. அவங்க சமுதாயத்தில் உள்ளவங்களும் சரி, நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்களும் சரி. அவங்க சமுதாயத்தில் உள்ளவங்க, நீங்கள் ஏன் செந்தில் மல்லரை பேசுறீங்க? நீங்கள் வேணா உங்கள் வரலாறை பேச வேண்டியதானே, உங்கள் சமுதாயத்தில் தப்பு பண்ணுறவங்களை கேட்க வேண்டியதானே, நீங்கள் ஏன் வந்து செந்தில் மல்லரை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செந்தில் மல்லரை பேச வேண்டிய தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இது ஒரு அவங்க சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் அனுப்பின கொரியர். இந்த புத்தகம் மீண்டெழும் பாண்டிய வரலாறு. ஏதோ வந்து அவங்க சமுதாயத்தோட வரலாறை எழுதிட்டாரு, இல்லை பாண்டியர்களுடைய வரலாறை எழுதிட்டாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறோம்னு சொன்னால், பாண்டியர்களுடைய வரலாறையோ அவரவர் சமுதாயத்தை சேர்ந்த வரலாறுகளை வந்து எத்தனையோ வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதியிருக்காங்க, எத்தனையோ பேர் புத்தகம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக இந்த புத்தகத்தை பற்றி, இந்த புத்தகத்தை எழுதின செந்தில் மல்லரை பற்றி நாம் ஏன் விமர்சிக்க வேண்டி இருக்குது அப்படின்னா, இந்த புத்தகத்தோட ஒவ்வொரு பக்கங்கள்லையும் ஜாதி வெறி மட்டும்தான் இருக்கும். அதுவும் தன்னோட சமூகத்தை, தன்னோட சமூகத்தோட வரலாறை எழுதுனதை விட அடுத்த சமூகங்களை தாழ்த்தி எழுதுனது, அடுத்த சமூகங்களை தரக்குறைவாக எழுதுனது தான் இந்த புத்தகத்தில் அதிகமாக இருக்கு. அதனால தான் இந்த நபரை நம்ம எதுக்குறோம், இவரோட முகத்தெரிய கிழிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுரை இருக்கும். அந்த முன்னுரையில் என்ன எழுதியிருக்குதுன்னா, சீவலப்பேரி தான் இந்த செந்தில் மல்லர் மற்றும் அவர்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து பூர்வீக ஊர் என்பதையும், அங்கிருந்து கங்கை கொண்டான் வழியாக கயத்தாறு வழியாக இப்போ இருக்கிற கெச்சிலாபுரத்துக்கு குடிபெயர்ந்து வந்தார்கள். எங்களுக்கு சொந்த ஊர் கெச்சிலாபுரம் கிடையாது, எங்களுக்கு சொந்த ஊர் சீவலப்பேரி. நாங்கள் கெச்சிலாபுரம் வரும்போது அங்கே இருந்த மறவர் சமூகத்தையும் இன்னொரு சமூகத்தையும் அடித்து விரட்டிட்டு நாங்கள் வந்து இங்கே இருந்தோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இதே மாதிரி இந்த புத்தகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா எல்லா சமூகங்களை பற்றியும், குறிப்பாக நாயக்கர் சமூகம், அவங்கள வந்தேரின்னு சொல்கிறது, அவங்கள தரக்குறைவாக எழுதுறது, அவ்வளோ விஷயங்களை வந்து கீழ்த்தரமாக எழுதுறது. இதுக்கு எதுக்குமே ஆதாரங்கள் கிடையாது. கேட்டால் என்னன்னா, இதுக்கு முன்னாடி எவனாவது ஒரு இவனை மாதிரி ஒரு கிறுக்கு பைய எழுதியிருப்பான், அந்த புத்தகம் தான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அந்த சமகாலத்தில் வாழ்ந்த வரலாற்று ஆய்வாளர்களையோ இல்லை புலவர்களையோ அவங்களுடைய ஆவணங்களை எடுத்து இவர் எழுதலை. இவனுக்கு முன்னாடி ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிறுக்கு பைய எழுதியிருப்பான், அதுல இருந்து எடுத்து அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்க வேண்டியது, இல்லைன்னா இவனோட கற்பனையிலிருந்து எழுதியிருக்க வேண்டியது. இது மட்டும் இல்லாம தமிழ் சமூகங்களை மட்டும் இவர் வந்து பழிச்சு பேசல. இந்த தேசிய தலைவர்களாக இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும், ஏன் நமக்கு வந்து பெரியார் மேல ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவரோட வாழ்க்கையை வந்து விமர்சிச்சு இப்போ சமீபத்தில் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து சீமான் பேசியிருப்பார். அதாவது பெரியார் வந்து தாயோடு உறவு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு. அந்த ஆதாரம் எங்கேருந்து பேசினார்னு கேட்கும்போது அதுக்கு வந்து ஆதாரமாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து ஒரு பதிவை வந்து வெளியிட்டாங்க, ஒரு புத்தகத்தில் உள்ளதை. அதை எழுதுனது யாருன்னு பார்த்தா இந்த ஆள் தான் வந்து விடுதலை பத்திரிகையில் இத்தனாம் தேதியில் வந்து பெரியார் வந்து இப்படி சொன்னார்னு எழுதப்பட்டிருந்துச்சு அப்படின்னு பெரியாரே அந்த கருத்தை சொன்ன மாதிரி வந்து இவர் எழுதியிருப்பார். பெரியார் வந்து தாயோடு உறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எழுதினாரு. தனக்கு காம இச்சை ஏற்பட்டால் தாயோடு உறவு வைத்துக் கொள்ளலாம்னு பெரியார் சொன்னதா. இந்த மாதிரி சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட மக்களால் மதிக்கக்கூடிய அனைத்து தமிழ் அனைத்து தலைவர்களையுமே இந்த ஆள் வந்து தரக்குறைவாக பேசியிருப்பார். அப்போ இந்த ஆளோட குணம் எப்படி, இவரோட பின்புலம் எப்படி அப்படிங்கிறத நம்ம ஆராய வேண்டி இருக்குதுல்ல, அதுக்காக தான் இது. இந்த நபர் வந்து நம்ம அத்துமீறி ஒரு பெண்ணோட வீட்டுக்குள்ளே போய் பாலியல் பலாத்காரம் பண்ண செய்யப்பட்டார் அப்படிங்கிறது தான் இவர் மேலே இருக்கிற இப்போதைய குற்றச்சாட்டு. அதுக்கு வந்து என்ன ஆதாரம் இருக்குது? நீ விளக்கு பிடிச்சியா, நீ பாத்தியா இவருக்கு பெண்ணோட தொடர்பு இருக்கிறத? அவர் உத்தமர், எங்க வரலாற்று ஆய்வாளர், வரலாற்று பேராசான், அவரை நீ எப்படி குறை சொல்லலாம்? அதை நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களா, அதுக்கு என்ன ஆதாரம்? அவருக்கு எந்த பெண்களோடையும் தொடர்புல இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் உருட்டிக்கிட்டு இருக்குது. அதை நம்ம சொல்ல வேண்டாம், அதையும் அவர்கள் ஊரை சேர்ந்த ஒரு நபர் தான் நமக்கு வந்து கொரியர்ல அனுப்பி வச்சிருக்கிறாரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் மல்லருடைய மனைவி அவங்க கைப்பட எழுதின ஒரு புகார் கடிதம். அதாவது செந்தில் மல்லர் கைது செய்யப்படுறாருல ஒரு பிரச்சனையில, அந்த பிரச்சனையில அந்த செந்தில் மல்லருடைய மனைவி கொடுத்த புகார் கடிதம். இதை எழுதுனது ஒரு வழக்கறிஞர் எழுதியிருக்கிறாரு, கையெழுத்து அவருடைய மனைவியோடது. என்ன இதுல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்த ஊரில் வசிச்சுட்டு வரோம். அவங்க பேரை சொல்ல விரும்பலை, அதாவது அவங்களோட மனைவியோட பேரை வந்து நம்ம சொல்ல விரும்பலை. செந்தில் மல்லருடைய மனைவி என்ன எழுதுறாங்கன்னா, நாங்கள் இந்த ஊரில் வசிச்சுட்டு வரோம், எங்களுக்கு வந்து 2 பிள்ளைகள் இருக்குது. அதாவது 2 பிள்ளைகள் இருக்குன்னா 46 வயசாகுது இவருக்கு. 46 வயசாகும்போது ஒரு பொது வாழ்வில் இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, நம்மளோட வந்து குடும்பத்தை கொஞ்சம் ஒரு செகண்ட் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதெல்லாம் யோசிச்சு பார்த்து நம்ம பிள்ளைகள் என்ன ஆகும், இந்த மாதிரி தவறுகள் பண்ணும்போது, மற்ற சமூகங்களை பேசும்போது நம்ம மேலே சின்ன தவறுகள் நடந்தாலும் எந்த மாதிரியான பழிச்சொல் வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திச்சு பார்த்து செயல்படணும். ஆனால் அதையெல்லாம் செயல்படாமல் இன்னைக்கு அவங்களுடைய மனைவியும் பிள்ளைகளும் எந்த அளவுக்கு மன வருத்தம் படுவாங்க. ஆனாலும் நாம் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா இந்த நபர் பண்ணிய தவறுகள் அப்படி அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். நான் வந்து முன்னாள் பஞ்சாயத்து துணைத் தலைவியாக இருந்தேன். எனது கணவரும் நல்ல பொறுப்பில் இருக்கார். என்ன பொறுப்பில் இருக்காருன்னு தெரியல, ஏதோ பொறுப்பில் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. எங்களது ஊரில் ஒரு பெண்ணை குறிப்பிட்டு அந்த பெண் வந்து என் கூட நட்பாக பழகுனாங்க. நட்பாக பழகி காட்டு வேலைக்கு என் கூட வருவாங்க. என் கூட வரும்போதே என் கணவர்கிட்ட ஆசை வார்த்தை கூறி அவரோட 4 வருஷமா பழகியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரை சொல்றாங்க தெரியுமா? இந்த செந்தில் மல்லர் வந்து ஒரு பெண்ணோட வீட்டுக்குள்ள போய் வன்புணர்வு செய்ய போனாரு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துச்சுல, அந்த பொண்ணு மேலே அவதூறை பரப்புறாங்க இவங்க. அவதூறா உண்மையாங்கிறத அதை கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். நம்ம வந்து தீர்ப்பு எழுத முடியாது. நீ எப்படி தீர்ப்பு எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மானஸ்தம் கேட்டான், ஞானஸ்தம் கேட்டான். நாங்கள் தீர்ப்பு எழுத முடியாது. நாங்கள் சொன்னாப்புல கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுத்துற போகிறது கிடையாது. நாங்கள் சொன்னாப்புல அத்தனை மக்களும் வந்து நம்பிட போகிறது கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த செந்தில் மல்லருடைய மனைவியே கொடுத்த புகார் கடிதம். அவர் கூட வந்து 4 ஆண்டுகளாக ஆசை வார்த்தை கூறி இந்த பெண் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குற்றாலம், ராமேஸ்வரம், மதுரை, கொடைக்கானல் போன்ற ஊர்களுக்கு வந்து இவரை கூட்டிட்டு போனாங்க, இவரோட ஒன்னா போனாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் மேல சொல்றாங்க. அதாவது இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் இதுக்கு முன்னாடியே தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிறத இவங்களே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜிபேல 32,000, 50,000, 10,000, 25,000ன்னு குடும்ப செலவு, அது போக குடும்ப செலவுக்குன்னு தனியா பணம் கொடுத்துருக்காரு அப்படின்னு செந்தில் மல்லருடைய மனைவி வந்து புகார் கொடுக்குறாங்க. இந்த 25,000, 30,000, 10,000 இதெல்லாம் யாருடைய பணம்? மக்களுடைய பணம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த உழைக்கும் வர்க்கத்தினுடைய அவர்களுடைய பணம். அவங்க கொடுக்குறாங்க, உனக்கு என்னப்பா, என் சமுதாய மக்கள் கொடுக்குறாங்க, நீ அதை பற்றி பேசக்கு என்ன இருக்கு, என் சமுதாயத்துக்காரனுக்கு கொடுக்குறாங்க, அதை பற்றி பேசக்கு நீ என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்கலாம். அதாவது ஒரு நல்லவனுக்கு கொடுத்தா பரவாயில்ல. உண்மையாவே நான் சமீபத்தில் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, நமக்கு வந்து அவர் எதிரியா இருக்கலாம், இல்லை நமக்கு வந்து அவர் வந்து வேண்டாதவராக இருக்கலாம். ஆனால் அவங்க சமூகத்தில் உள்ள ஒரு போராளி, அந்த போராளியோட பிள்ளைக்கு பால் மாவு வாங்குறதுக்கு காசு இல்லை, அவரோட மச்சினனோட குழந்தைக்கு பால் மாவு வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படிங்கிற தகவல் வந்து வந்துச்சு. அதாவது தவறு எல்லாரும் செய்கிறாங்க, அதுக்காக குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத மனநிலை தான் இது. அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய போராளிகளும் இருக்கிறாங்க. அவங்க சமூகத்துக்கு உண்மையா, நமக்கு எதிரியா இருந்தாலும் அவங்களுக்கு உண்மையா இருக்கிறாங்க அவங்க சமூகத்துக்கு. அந்த மாதிரி போராளிகள் கஷ்டப்படும் போது இவன் என்ன பண்றான்னா, எல்லா சமூகத்தை பத்தியும் இழிவா தரக்குறைவா கதை கதையா எழுதி அதை வச்சு தன் சமூகத்துல தான் பெரிய வரலாற்று ஆய்வாளர் அப்படின்னு காட்டிக்கிட்டு இவன் வந்து அந்த சமூகத்துல வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எப்படி ஏத்துக்கிட முடியும்? பொது சமூகத்துல மக்களால் மதிக்கக்கூடிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர், எல்லா தமிழ்நாடு மக்களால் அம்மானு அழைக்கப்படுறவங்கள தரக்குறைவான வார்த்தைகளால் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சட்டத்தை பத்தி வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசியிருப்பாரு. PCR சட்டம் எங்களை எப்போதும் காப்பாத்தல, ஒருத்தனை வெட்டினா 2 பேரை வெட்டுவோம், 2 பேரை வெட்டினா 4 பேரை வெட்டுவோம், அதுதான் எங்களை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லி வன்முறையை முழுக்க முழுக்க வன்முறையை தூண்டுற விதமா பேசுற இது மாதிரியான நபர்களோட பேச்சை எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்? அது மாதிரியான பேச்சுக்களை பேசி அதன் மூலமா வருமானத்தை ஈட்டி இவர் கூத்தடிக்கிறதும் குடிக்கிறதும் கூத்தியாளுக்கு செலவு பண்றதையும் எப்படி நம்ம விமர்சிக்காம இருக்க முடியும்? அதைத்தான் நம்ம சொல்றோம். இதே மாதிரி எவ்வளவு பல லட்சங்களை இவர் வந்து செலவு பண்ணியிருப்பார். நான் வரலாற்று பேராசான், வரலாற்று ஆய்வாளர், இந்த மாதிரி நான் புத்தகம் எழுத போறேன் அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லையும் வசூல் பண்ணி, ஒவ்வொரு பெரிய ஆள்கிட்டையும் வசூல் பண்ணி இந்த தகவல்களையும் இந்த புத்தகத்தையும் இந்த ஆதாரங்களையும் அனுப்புனது அவரை சேர்ந்தவங்க தான். தம்பி, நான் எத்தனையோ முறை வந்து இந்த ஆளுக்கு பணம் கொடுத்துருப்பேன் தம்பி, இந்த மாதிரி வந்து கஷ்டம்னு கேட்டப்போம்லாம் நான் வந்து கொடுத்துருப்பேன். எங்கள் சமுதாயத்தில் முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கூட நாங்கள் எங்கள் ஊரில் இருந்து கூப்பிட்டு நாங்கள் மரியாதைலாம் கொடுத்தது கிடையாது. ஆனால் இந்த ஆளுக்கு கூப்பிட்டு வந்து நாங்கள் பரிவாட்ட மரியாதைன்னு சொல்லி பரிவட்டம் கட்டி விட்டு மாலை மரியாதை பண்ணி முன்னிலைப்படுத்தி அவ்வளோ இது பண்ணோம். ஆனால் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருந்திருக்கான், நாங்கள் கொடுத்த பணத்தை பூரா இந்த அளவுக்கு வந்து புக்கு எழுதுதேன் புக்கு எழுதுன்னு சொல்லி வீணாக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த புத்தகத்தையும் இந்த நகலையும் கொடுத்தது அவரை சார்ந்தவங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து அவங்க சமூக மக்கள்கிட்டயே இவர் வெறுப்பை சம்பாதிச்சு வச்சிருக்காரு பாருங்க. இந்த ஒரு சம்பவம் வெளியே தெரிய போய் இப்போ தானே ஒன்று ஒன்றா தெரியுது. நமக்கு ஏற்கனவே இது மாதிரியான தகவல்கள் வந்துச்சு. இருந்தாலும் இனிமேல் இன்னும் பல தகவல்கள் அவங்க சமூக மக்களே வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த மாதிரியான போலி வரலாற்று ஆய்வாளர்கள் கதையை எழுதிக்கிட்டு தன்னுடைய சுயலாபத்துக்காக, தன்னுடைய வயிற்றை வளர்க்க, தன்னுடைய சுகபோகத்திற்காக சமூகத்தின் அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வரலாறு பேசுறேன், நாங்கள் வந்து இருக்கிறத பேசுறோம், தொல்லியல் ஆய்வுகளை பேசுறோம், சங்ககால இலக்கியங்களை பேசுறோம்னு தனக்கு பேச்சு திறமை இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என்ன சொன்னாலும் இந்த சமுதாயம் நம்பும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சமுதாயத்தோட மக்களை முட்டாளாக்குறது. அது யாரா இருந்தாலும் சரி, நம்ம சமூகமா இருந்தாலும் சரி, இல்லை மற்ற சமூகங்களா இருந்தாலும் சரி, அதை வச்சு கஞ்சி குடிக்கிறவனை இந்த சமூக மக்கள், எந்த சமூக மக்களும் ஏற்றுக்கிடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. நாளைக்கு நானே தப்பு பண்ணாலும் அதுக்கான தண்டனை கண்டிப்பான முறையில் கிடைக்கணும். ஒருத்தன் தப்பு பண்ணி அதன் மூலியமா ஆதாயம் பண்ணி சமுதாயத்துக்குன்னு பண்ணாம சமுதாயத்தின் பெயரை சொல்லி வசூல் பண்ணிக்கிட்டு கூத்தடிக்கிறதுக்கு, குடிக்கிறது, கூத்தியாலோட செலவு பண்றதெல்லாம் யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. இதுல இன்னொன்று என்னன்னா, இவர் தப்பு பண்ணியிருக்காரு அந்த ஊர்ல. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை வந்து கொச்சப்படுத்துறவமா இந்த பெண்ணுக்கு வந்து இதே ஊரில் பல ஆண்களுடன் தொடர்பு இருக்கிறது, வெளியூரிலும் பல ஆண்களுடன் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா புகார் கொடுக்குறாங்க. இவர் தப்பானவர், இவருக்கு வந்து 25,000 30,000 50,000னு பணம் கொடுக்கறதுக்கு இவர் வசூல் பண்ணி கொடுக்குறாரு, அவர் சமூகத்தில் வசூல் பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி கெச்சலாபுரத்தில் இருக்க எல்லா ஆண்களும் வந்து தவறானவர்களா? அவங்க வந்து தவறான பழக்க வழக்கங்கள் பெண்களோட வச்சுக்கிட்டு இருக்காங்களா? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். இந்த கம்ப்ளைண்ட் எழுதினவருக்கு கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாம்? தன் சமூகத்தின் பெண்ணை வந்து தப்பு பண்ணது இவர் வந்து ஒரு பெண்ணோட வறுமையை, ஒரு பெண் தனிமையா இருக்கிறத, கணவர் இல்லாமல் இருக்கிறத பயன்படுத்தி இவர் வந்து தவறான நோக்கத்தில் கொண்டு போறாரு. அது உண்மையா பொய்யாங்கிறத அது விசாரணையில தெரிய வரும், அது மாற்று கருத்து இல்லை. ஆனா தன் கணவர் ஒரு ஆள் தப்பு பண்றதை நியாயப்படுத்துறதுக்காண்டி ஊர்ல எல்லாரையுமே வந்து தப்பா சித்தரிக்கிறது எப்படி? பல ஆண்களுடன் தொடர்புல இருக்காங்க அப்படின்னு சொல்றது ஒரு பெண்ணை கொச்சப்படுத்துற விதமா இருக்காதா? தன்னுடைய கணவர் தப்பு பண்ணிட்டாரு, தன்னை சார்ந்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா இவர் தப்பு பண்ணதுக்கான தண்டனை அனுபவிக்கட்டும்னு விடட்டுமே. இவர் என்னமோ ஊர்ல இல்லாத உத்தமர் மாதிரி இவருக்காக வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு இன்னைக்கு எல்லாரும் வாரான். நான் வரலாற்று ஆய்வாளர், நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இவர் ஒரு பெரிய வரலாற்று ஆய்வாளர் தானே. இந்த புத்தகத்துல வந்து இவர் வரலாற்று பூர்வமாக தானே எடுத்து வச்சிருக்காரு, ஆதாரங்களோட தானே எடுத்து வச்சிருக்காரு. இதுல ஒரே ஒரு இது, கொல்லம் நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்லி ஒரு பக்கத்தில் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அந்த தீர்ப்பு நகலை வெளியில் கொண்டு வரும்போது மறவர்கள் எரித்து அந்த தீர்ப்பு நகலை வந்து பக்கத்தில் இருந்த குளத்துல தூக்கி போட்டாங்க சாம்பலை. அதனால எங்களுக்கு அந்த நகல் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பு இருக்குது அப்படின்னா அதோடைய நகல்களை எந்த காலகட்டத்திலையும் போய் நம்ம வாங்கிடலாம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. தேவர் அவர்கள் மேலே குற்றச்சாட்டப்பட்ட அந்த வழக்கோட நகல் கூட இன்னைக்கு கிடைக்குது, நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டால் கிடைக்கும். அதே மாதிரி கொல்லம் நீதிமன்ற தீர்ப்பு பாண்டியர்கள் யாருன்னு ஒரு தீர்ப்பு வழங்கிருந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை எழுதி கொடுங்க, எடுத்து கொடுங்க. நாங்கள் இனிமேல் பாண்டியர்களை பற்றி பேசவே இல்லை. PMT மீடியாவோ PMT அமைப்பில் இருக்கவங்களோ பாண்டியர்களை பற்றி பேசவே மாட்டோம். நான் கண்டிப்பான முறையில் நான் உறுதியளிக்கிறேன். மற்றவங்களை பற்றி தெரியாது, PMT அமைப்போ PMT மீடியாவோ பாண்டியர்களை பற்றி பேசவே மாட்டோம். கொல்லம் நீதிமன்ற தீர்ப்பு அதனுடைய நகல், எந்த நீதிபதி வந்து அதை தீர்ப்பு கொடுத்தாரு, எந்த வழக்கறிஞர் வாதாடினாரு, என்னைக்கு வந்து தீர்ப்பானது வெளியாகுச்சு அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாண்டியர்களை பற்றி பேசவே இல்லை. அதை விட்டுட்டு இப்பவும் வந்து ஒரு ஜெராக்ஸ் பேப்பரை எடுத்துக்கொண்டு வந்து இதுதான் வந்து நீதிமன்ற தீர்ப்பு நகல்னு கொடுத்தா காமிச்சிங்கன்னா நீங்கள் வந்து அம்பலப்பட்டு போயிருவீங்க. அதுதான் உண்மை. அதனால இவர் எழுதின இந்த புத்தகத்தில் எழுதினது எல்லாமே பொய், புரட்டு. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து அவருடைய கற்பனை கதைகள். இதை வச்சுக்கிட்டு இவர் வரலாற்று ஆய்வாளர்னு சொல்லிக்கிட்டு சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்துறதையும், சமூக தலைவர்களையும், சுதந்திரத்துக்காக போராடினவங்களையும், பெண்களுக்காக போராடினவங்களையும், மதிப்புமிக்க தலைவர்களையும், முன்னாள் முதலமைச்சர்களையும், மாவட்ட ஆட்சியர்களையும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களையும் தரக்குறைவாக பேசுறதையும், ஜாதி கலவரத்தை உண்டாக்குற விதமாக பேசுறதையும், கொலைவெறியை தூண்டுற விதமாக பேசுறதையும் காவல்துறையும் தமிழக அரசும் வேடிக்கை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. இனி இது போன்ற நபர்கள் தவறு செய்யக்கூடாது. அதாவது சமுதாயத்தை கெடுத்து சமுதாயத்தில் ஜாதி பிரச்சனையை உண்டு பண்ணி, பதற்றத்தை உண்டு பண்ணி, கொலைகளை உண்டாக்கி அதன் மூலியமா வரக்கூடிய பணத்தை தன்னை வரலாற்று ஆய்வாளர், வரலாற்று ஆசான், தான் சமூகத்துக்கான போராளின்னு சொல்லிக்கிட்டு கூத்தடிக்கிறதும் குடிக்கிறதும் பெண்களோட கூத்தியால வச்சுட்டு இது பண்றவங்களையும் காவல்துறையும் அரசாங்கமும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. இது மாதிரியான நபர்களை கடுமையான சட்டத்தின் கீழ் கைது செய்து, குறிப்பாக குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து, ஏன்னா இவர் மேலே வழக்கு போடலாம், அந்த அளவுக்கு இவர் பேசிய காணொலிகள் இருக்குது. சமீபத்தில் பெரியாரை பற்றிலாம் ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காரு, தரக்குறைவாக எழுதியிருக்காரு. இதுக்கே இவருக்கு வந்து 10 வருஷ தண்டனை கொடுக்கலாம், அந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. அதனால இவர் மேல அரசாங்கமும் காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையாக வச்சுக்கிறோம். இவருக்கு ஆதரவாக பேசுறவங்க ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க இதே மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு பூரா ஆதரவாக பேசுனீங்கன்னா நாளைக்கு உங்க சமூகத்தின் மேல இருக்கிற மதிப்புங்கிறது கெட்டு போயிடும். தப்பு பண்ணா தப்புன்னு சொல்லுங்க. எங்க சமுதாயத்தில் தப்பு பண்ணியிருக்கானா நான் தப்புன்னு சொல்லுவேன். அவனை தப்புன்னு சொல்ல முடியல, அதை நிரூபிக்க முடியல அப்படின்னு நான் அமைதியா இருந்துருவேன். அதை விட்டுட்டு நான் அவனுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். அதனால இது மாதிரியான நபர்கள் செய்யக்கூடிய தவறுகளை ஆதரிக்காதீங்க. இது மாதிரியான நபர்களோட முகத்திரையை கிழிக்கிறதுக்கு எல்லாரும் துணையா இருக்கணும். நிறைய உறவுகள் புரிஞ்சுக்கிட்டு அவங்க சமுதாயத்தில இருந்தே நமக்கு கால் பண்ணாங்க. அவங்க கொடுத்த தகவல்கள் தான் இது. இன்னும் இந்த நபர் வேறு ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தாலோ இல்லை இதன் மூலமா ஆதாயம் பெற்றிருந்தாலோ கண்டிப்பான முறையில் நம்ம வெளியிடுவோம். நன்றி உறவுகள்.